Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் லச்சக்கட்டை கீரை முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லச்சக்கட்டை மரம் இந்த மாதிரி தான் இருக்கும். லச்சக்கட்டை கீரை இலையை பறிச்சுக்கலாம். லச்சக்கட்டை கீரை இலையில பின்னாடி இந்த மாதிரி நரம்பு இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். எல்லா கீரையிலையும் இந்த மாதிரி நரம்பு எடுத்துட்டு கீரையை நல்லா கழுவிட்டு நறுக்கிட்டு வந்துடலாம். லச்சக்கட்டை கீரை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, சீரகம் நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்துருச்சு. பொடியாக நறுக்குனா வெங்காயம் ஒரு கப் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். 2 வத்தலை பொடியாக கிள்ளி போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். லெச்சக்கட்டை கீரை நரம்பை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கீரை பாதி அளவு வெந்துருச்சு. உப்பு தேவையான அளவு. குறுக்கு வலி மூட்டு வலிக்கு இந்த கீரை ரொம்ப நல்லது. அதனால இந்த கீரை எப்பப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் வச்சு சாப்பிடுங்க. கீரை நல்லா வதங்கிருச்சு. இதை லேசாக இப்படி விளக்கி விட்டுட்டு நடுவில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. 2 முட்டையை நடுவில் ஊற்றிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம், சீரகத்தூள். தீயை கூட்டி வச்சு இந்த முட்டையை நல்லா கலந்துக்கலாம். கீரையோடு சேர்த்து முட்டை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிடலாம். தேங்காய் பூ போட்டு கிளறி கொடுத்துக்கலாம். மருத்துவ குணம் வாய்ந்த லச்சகட்டை கீரை முட்டை பொரியல் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.